ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா Mettupalayam பக்கத்தில் இருக்கிற தென் திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. திருப்பதியில் பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இங்கே தென் திருப்பதியிலையும் பெருமாள் வீட்டு இருக்கிறாருங்க. திருப்பதி போக முடியாதவங்கெல்லாம் தென் திருப்பதி வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் கோயில் இல்லைங்க, இது வந்து ஒரு தனியாரால் நடத்தப்படுற ஒரு கோயிலாக இருக்குதுங்க. திருப்பதி கோயில் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பக்கம் இருக்குதுங்க. இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா Tirupur Tirupati இருக்குது, சூலூரில் சூலூர் திருப்பதின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியில் ஒரு திருப்பதி கோயில் இருக்குதுங்க. கோயம்புத்தூரில் வந்து கொங்கு திருப்பதின்னு ஒன்று இருக்குது, உடுமலைப்பேட்டையில் ஒரு திருப்பதி கோயில் இருக்குதுங்க. அந்த மாதிரி திருப்பதி கோயில் தமிழ்நாட்டில் நிறைய பக்கம் கட்டியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் ஒன்று தாங்க Mettupalayam பக்கத்தில் இருக்கிற தென் திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலுங்க. இன்றைக்கி நாம அந்த கோயிலுக்கு தாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan, welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இதான் கூட இருக்கிறது வந்து தங்கச்சிங்க, இவன் பேர் சிவானி, பெரியம்மா பொண்ணு. இதான் இந்த சைடு இங்கே நிற்கிறான் பாருங்க, இவன் தான் தம்பி ஓடிட்டான், சித்தி பையனுங்க, அவன் பேர் நளின். இதான் அங்கே பாருங்க, பார்க்குறான் பாருங்க. சரி வாங்க, நாம வந்து இப்போ தென் திருப்பதி போகலாங்க.
பைக்கில் போகும்போது எல்லாருமே ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஏன்னா ஹெல்மெட் போட்டுட்டு போகிறது நம்ம சேஃப்டிக்கு தாங்க. ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க போலீஸும் நம்மளை ஹெல்மெட் போட்டு போக சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம உயிரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காகத்தாங்க இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே பைக்கில் போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு அப்புறம் ட்ராவல் பண்ணுங்கள்.
இந்த லாரிக்கார வேற. ஆ ஓகே, எடுத்துட்டேன். ஓ, கேட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கான் பாருங்கண்ணா. ஆஃப் பண்ணிட்டா? இவ்வளோ பேர் இருக்காங்களா?
நாம் தென் திருப்பதி கோயிலுக்கு இப்போ வந்துட்டோங்க. இதுதான் பார்க்கிங் ஏரியா நம்ம நின்றுட்டு இருக்கிறது. கோயிலுக்குள்ளே வந்து இங்கே ஃபோன் அலௌடு இல்லைங்க. போகிறப்பவே ஃபோனை வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. சரி வாங்க, நாம் உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இந்த கோயிலை பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி தென் திருப்பதி கோயிலில் வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. கீழே வந்து நிறைய ஸ்டோர்ஸும் இருக்குங்க. ஆனால் இங்கே ஒன்றே ஒன்று என்னென்னா, ஃபோன் வந்து கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. முன்னாடியே வாங்கி வச்சுருவாங்க. அது மட்டும்தாங்க. ஏன்னா இது ப்ரைவேட் கோயிலாக இருக்குது. உள்ளே போய் அமைதியாக நிம்மதியாக சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்னாடி வந்து ஃபோனை வாங்கி வச்சு உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. சரிங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து ஃபோன் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. சரி, நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு மேலே போய் திருப்பதியில் பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டு நான் உங்ககிட்ட பேசுகிறேங்க. தென் திருப்பதி கோயிலுக்குள்ளே போகிற வழியில் விநாயகர் பெருமானும் வீற்றிருக்கிறாருங்க. இங்கே வந்து விநாயகருக்கு நாமம் வந்து போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி தாங்க மொண்டிபாளையம் பெருமாள் கோயில்லையும் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்லையும் விநாயகருக்கு நாமம் வந்து போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அரச மரத்துக்கு கீழே விநாயகர் பெருமான் வீற்றிருக்கிறாருங்க.
இந்த மாதிரி ஒரு விநாயகரை பார்க்கறது ரொம்பவே அதிசயமான ஒன்றுங்க. இந்த விநாயகரை கும்பிட்டு இந்த வழியாக தாங்க போகணும் தென் திருப்பதியில் இருக்கிற பெருமாளை பார்க்கறதுக்கு. இதை வந்து மலை கோயில்னு சொல்லலாம், மலை கோயில் இல்லைன்னு சொல்லாங்க. அந்த அமைப்பில் தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. தென் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாளை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. திருப்பதியில் பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தென் திருப்பதியிலையும் வெங்கடேச பெருமாள் வீற்றிருக்கிறாருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கிறாருங்க இங்கே பெருமாள். இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எப்படி வரணும் அப்படின்னா, அன்னூரை தாண்டி Mettupalayam ரோட்டில் வந்தீங்கன்னா காரமடை பிரிவுன்னு இருக்குங்க. அங்கே வந்து நாலு ரோடு இருக்கும். அந்த நாலு ரோட்ல இருந்து சத்தி போகிற வழியில் வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேயே தென் திருப்பதி கோயில் வந்து அமைச்சிருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் தென் திருப்பதி கோயில் இருக்குங்க. நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னாவே திருப்பதி பெருமாளோட அந்த கோல்டன் கலர் விமானம் வந்து நம்ம ரோட்லேருந்து பார்த்தாவே தெரியுங்க. நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் இந்த கோயில் வந்து கவர்மெண்ட் கோயில் இல்லை, ப்ரைவேட்டால் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. யார் அந்த ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்னா கேஜி டெனிம் லிமிடெடும் கண்ணபிரான் மில்ஸும் அவங்க தாங்க இந்த கோயிலை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. கோயிலை ரொம்பவும் அற்புதமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்பவும் சுத்தமாக இருக்குதுங்க கோயில். இங்கே வர்றவங்க நிச்சயமாக மாஸ்க் போட்டு வாங்க. மாஸ்க் போட்டு தாங்க கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணுறாங்க. மாஸ்க் போடாமல் வந்தீங்கன்னாலும் இங்கே வந்து முன்னாடியே மாஸ்க்கும் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிடலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற கோயில் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து ஃபோன் அலௌடு இல்லைங்க. ஃபோனை வந்து முன்னாடி இருக்கிற அந்த அந்த கலெக்ஷன் பாயிண்ட்லேயே கொடுத்துட்டு அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டு அந்த டோக்கன் அவங்க கிட்ட கொடுத்துட்டு திரும்பவும் ஃபோனை வாங்கிக்கலாங்க. ஃபோன் வந்து பத்திரமா இருக்குங்க. இங்கே வேறு கோயில்ல எல்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஃபோனோட அலோவ் பண்ணிடுவாங்க. இங்கே மட்டும் தாங்க ஃபோனை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஈஷா யோகா மையத்துலேயும் அதே மாதிரி நம்ம உள்ளே போகும்போது நம்ம ஃபோனை வாங்கி வச்சுட்டு அலோவ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தென் திருப்பதியிலையும் ஈஷா யோகா மையத்துலேயும் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேறு எந்த கோயில் அப்படி நடக்குது அப்படின்னு தெரியலிங்க. நான் வந்து இந்த கோயிலோட லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த கோயில் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த லொக்கேஷனை பார்த்து இந்த கோயிலுக்கு வரலாங்க. இந்த கோயில் பக்கத்தில், அதாவது தென் திருப்பதி கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இடுவம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நாம் அந்த கோயிலுக்கு போகலிங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் வந்து இடுவம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலையும் உங்ககிட்ட காமிக்கிறேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.